நண்பர்களே, Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தொடர்ந்து ஆதரவு தாருங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என்னோடய தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு வச்சுருப்பேன். என்னடா காலம் கடந்து இப்படி ஒரு தம்ப்நெயில் வச்சுருப்பேன்னு நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே இப்போ வந்து பிரதமராக வந்து திரு மோடி அவர்கள் தான் வர வேணும். என்னென்னாக்கா, இந்த மோடியோட அட்ராசிட்டிஸ்னு இருக்குல்ல, அந்த தன்னோட இதை வந்து ஒரு அளவு இல்லாமல் செஞ்சு அவன் அவரை யாருமே எந்த கேள்வியும் கேட்க முடியாது, அவர் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், அவர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தவங்க கடைசியில் கடவுள்னானுங்க, கடைசியில் கடவுளோட அவதாரம்ட்டானுங்க, அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டானுங்க. இப்போ இந்த மோடியை கேள்வியே கேட்க முடியாத இடத்துல உள்ள அந்த ஆட்சியை பத்து வருஷமாக நம்ம பார்த்து நொந்து நூலாகி போய் நிற்கிறோம். இந்த இடத்துல திரும்ப மோடி வந்து, நீங்கள் சினிமாவுக்கும் சீரியலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. சினிமாவில் வந்து மூணு மணி நேரத்தில் கதாநாயகன் வந்து க வில்லன்ட்ட கட படாத பட பட்ட பட்டு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு கஷ்டம்லாம் அனுபவிப்பார். கடைசி ஒரு அரை மணி நேரத்தில் ஹீரோ வந்து தன்னோட எல்லா பராக்கிரமங்களையும் பயன்படுத்தி ஜெயிச்சிருவார், படம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமாக வாழ்ந்தாங்கன்னு முடிஞ்சிருவாங்க. ஆனால் இந்த சீரியல் கொடுமையில் ஒரு விஷயம் இருக்கும். என்னென்னாக்கா, ஆயிரம் எபிசோட்லேயும் அந்த வில்லி வந்து கதாநாயகிக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாள். இப்போ ஆயிரம் ஐநூறு முறை கொல்லை பாப்பா, பத்து தடவை பாம்பில் பாம்பை விடுவா, மூணு தடவை விஷம் வைப்பா, பத்து தடவை ஆக்சிடென்ட் பண்ணுவா, எல்லாம் பண்ணி அந்த கதாநாயகி இது பண்ணிக்கிட்டே இருப்பாள். கடைசி கடைசி கிளைமேக்ஸ் வரும். ஆயிரம் எபிசோடும் கதாநாயகி பட்ட துயரங்களுக்கெல்லாம் ஒரு எந்த பதிலும் இருக்காது. க வில்லி வந்து ஒரு நிமிஷத்தில் திருந்திட்டு எஸ்கேப் ஆகிடுவா, மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்துருவா. உடனே கதாநாயகியும் ரொம்ப பெருந்தன்மையாக மன்னிச்சுட்டு போயிடுவா. இந்த ஆயிரம் எபிசோடும் பட்ட எப்பி கஷ்டத்துக்கு என்ன பதில் இருக்குது? அதனால் இப்போ இந்த பத்து வருஷம் பட்டுட்டு இப்போ திரு ஜெயிச்சு ராகுல் பிரதமர் ஆகிட்டார்னா ஸ்டாலின் அப்படியே மோடி அப்படியே இறங்கி வீட்டுக்கு நல்ல பிள்ளை மாதிரி போய் அவருக்கு ஏகப்பட்ட நண்பர்களோட, இப்போ அண்ணாமலைக்கு நண்பர்கள் இருக்க மாதிரி அவருக்கு அதானி அம்பானி போன்ற நண்பர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு பெரிய பேலஸ் கட்டி தருவாங்க. அதில் போய் தன்னோட இப்போ ஓய்வு நாட்களை கழிப்பார். ஆனால் அது நல்ல அது வேண்டியதில்லை. இப்போது இந்த பத்து வருஷம் நீ படுத்தின கொடுமை அவ்வளோத்துக்கும் பாக்கி அஞ்சு வருஷத்தில் நீ பரிகாரம் தேடணும். நீ பரிகாரம் தேடி அதுக்கான அந்த தண்டனையை நீ அனுபவிக்கிறதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாற்பது தொகுதியோட நீ ஒன்று முடுக்கி முப்பத்தி ரெண்டு எம்பி கிட்ட உன் கா அவங்க காலை உளுந்து கெஞ்சி இந்த ஆட்சியை நடத்த வேண்டிய நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. எப்படி V.P சிங்கை வந்து பதினோரு வருஷத்தில் பதினோரே மா மாதத்தில் வந்து அதானி அத்வானி வந்து அந்த காலத்தில் வந்து வாபஸ் அவரோட ஆட்சியை ஆதரவை வாபஸ் வாங்கி V.P சிங்கை வந்து மிகுந்த மன துயரத்தோட வீட்டுக்கு அனுப்பி வச்ச அந்த பாவம் உங்களை சும்மாவே விடாது. இதே மாதிரி நீங்கள் இப்போ ஆட்சி பண்ணணும். இந்த பல்டிகுமார் நிதிஷும் இந்த மாமனார்கிட்ட ஆட்டை போட்ட சந்திரபாபு நாயுடும் உங்கள்கிட்டேருந்து ஒரு நாள் உங்களை க உங்கள் கவர்மெண்ட்டை கலைக்கணும். நீ கண்ணீரோடு இந்த கவர்மெண்ட்டை பாராளுமன்றத்தை விட்டு நீ இறங்கி வீட்டுக்கு போகணுங்கிறதான் என்னோட ஒரே ஆசை.
நீ வந்து து இவ யாரெல்லாம் எத்தனை மக்கள் இப்போ மணிப்பூரில் மக்கள் துடிச்சப்ப வராத உன்னோட கண்ணீர், மணி மப் மணிப்பூரில் மக்களை போய் ஒரு நாளும் பார்க்காத நீனு, நீ பெரிய ஒரு ஆளுமை மாதிரி பெரிய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அலைஞ்ச உன்னோட அவ்வளோத்துக்கும் நீ பரிகாரம் தேடி இனிமேல் நீ வாயை திறந்து எதுவும் பேச முடியாது. இனிமேல் நாடாளுமன்றத்தில் வந்தாலும் வெளியில் வந்தாலும் எதை பேசணும் எதை பேசாத கூடாதுன்னு இன்னொருத்தனை கேட்டு தான் பேச வேண்டிய கட்டாயத்துக்கால. உன் இஷ்டத்துக்கு எதுவும் பேச முடியாது, உன் இஷ்டத்துக்கு ட்ரெஸ்ஸு போட முடியாது, நினச்ச மாதிரி ஃபாரின் போக முடியாது, நினச்ச மாதிரி இது பண்ண அந்த ஆட்டம் அவ்வளோத்தையும் முடிச்சிருச்சு. இப்போ காலம் இயற்கை எல்லாத்தையும் முடிச்சு வச்சிருச்சு. இப்போ என்ன ஆகும், நீ எல்லாத்துக்கும் யாரையாவது நம்பி இது பார்க்கலாமா செய்யலாமா பார்க்கலாமா செய்யலாமான்னு கேட்டு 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 வாழணும். அந்த நிலமையில நீ இருக்கிற பாரு, அதுதான் அப்படியே ஜிவ்வுன்னு இருக்குது. கேட்கும்போது அப்படியே பரம சந்தோஷமாக இருக்குது. ஃபுல்லான ஒரு ஐஸ் மலையில் நனையிறோம். இனிமேல் நீ சந்திரபாபு காயிலையும் நிதிஷ் கையையும் பிடிச்சி பிடிச்சி வாழணுங்கிறத கேட்கும்போது நீ இந்த சால்வையை இப்படி இழுத்து போட்டுக்கிட்டு அப்படி இழுத்து போட்டுக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸு அந்த ட்ரெஸ்ஸு வாக்கிங் ஸ்டிக்கு இது உ- உத்தராட்ச மாலை என்னென்ன சீனெல்லாம் போட்டீங்க நீங்கள். அது அவ்வளவுத்துக்கும் முடிவு வந்துச்சு பாரு. அந்த அந்த முடிவு வந்தது மட்டும் இல்லை, இப்போ ரிட்டையர் ஆகிட்டா நீ வந்து சந்தோஷமாக எஸ்கேப் ஆகிருப்ப. இப்போ வந்து உன்னை கயிற்றுல கட்டி வச்சுருக்காங்க. நீ இனிமேல் பொம்மை மாதிரி இப்படி ஆடலாமா இப்படி ஆடலாமான்னு இருக்கணும். இதை தான் நடக்கணும், இதுதான் நடந்திருக்கு, இதுதான் ரொம்ப சந்தோஷமானது. இதே மாதிரி ஒரு நாள் நிதிஷோ சந்திரபாபு நாயுடுவோ அஹ் ஏக்நாத் ஷிண்டேவோ இப்போ நீ இப்போ பத்து பேர் எம்பியை விலைக்கு வாங்கியிருக்கீங்கன்னு இப்போ உடனே போட்டாங்களே, சுயேட்சை எம்பியை பத்து எம்பியை வந்து அமித்ஷா யாராவது ஒரு எம்பி ஆதரவு வாங்கினா கூட உன் கவர்மெண்ட் காலி. அன்னைக்கு நீ இறங்கி போவ, அன்னைக்கு உன் கண்ணீரை பார்க்கணும். அதான் எங்களோட ஒரே ஆசை. இந்த அதனால் மீண்டும் மோடி வேண்டும் மோடி, அதான் நல்லது. நண்பர்களே, தொடர்ந்து Dravidian Stock YouTube சேனலுக்கு ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.